தலை ஃபஸ்ட் பிளேஸ் எலெக்ஷன் முடிச்சிருச்சு, ஃபுல்லாக அகேன்ஸ்ட் ஆயிடுச்சு, இப்போ என்ன தான் பண்ணுறது? இப்போ எனக்கு இந்து முஸ்லீம் தவிர வேறு எதுவும் பேச வராதுப்பா, வேறு வழியே இல்லை தலைவரே, ஆயுதத்தை எடுங்க மச்சான் அப்படின்னு உடனே தூக்கிட்டார். இந்து முஸ்லீம் அப்படின்னு உருவிட்டார். பில்கிஸ் பானு வந்து கற்பழிக்கப்பட்டு கொடூரமாக சாவ கிடந்த நிலையில் ரத்தம் தோய்ந்த பெட்டிக்கோட்டோட காட்டுக்குள்ளே இறங்கி நடக்கும்போது அவளை கட்டி பிடிச்சி நீ வாமா லிம்கேடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலான்னு கூட்டு போனது ஒரு ஹிந்து ட்ரைபல் விமன் என்று சிபிஐ நீதிமன்றத்தில் நீதிபதி குறிப்பிடுகிறார். அங்கே தான் நம்முடைய யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி வாழுது அப்படின்னார்.
அங்கதான் மத நல்லிணக்கம் இருக்கு.
அது அது அவள் தான் ஹிந்து. அப்போ தான் என்னுடைய இந்து சகோதரி, அவள் அவள் தான் என்னுடைய இந்து சகோதரி. இவனுங்கெல்லாம் வந்து இந்து மதத்துக்கு இழுக்கை ஏற்படுத்தக்கூடியவர்கள். நரேந்திர மோடி அன்கோ, அண்ணாமலை அன்கோ, இவர்களெல்லாம் இந்து மதத்திற்கு இழுக்கையும் இழிவையும் ஏற்படுத்தக்கூடியவர்கள். ஒட்டுமொத்த இந்தியாவும் செருப்படி கொடுக்க வேண்டும். இந்த இந்த மாதிரி கயவர்களுக்கு செருப்படி கொடுக்க வேண்டும். ஏன்டா ஒரு பொய்யா தூக்கிட்டு வரீங்க, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும்? பிஜேபியினுடைய அஃபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில் அந்த வீடியோ போடுறாங்க, இருபது செகண்ட் கட் பண்ணி போலரைஸ் பண்ணி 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 எல்லாரையும் வெறும் வெறியேற்றி வச்சு எவனுக்கும் மண்டையில மசாலா வேலை செய்யாத மாதிரி ஆக்கி வச்சிட்டீங்க வடநாட்டில். இப்போ பேசலாம், ஏன் இங்கே பேர் உனக்கு தில்லு தெம்பு திராணி இருந்தா நீ இதே பேச தமிழ்நாட்டில் பேசிட்டு போயிருப்பியா நீ?
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீதுவன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் மதிப்பிற்குரிய வழக்கறிஞர் திரு alim al buhari அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கு.
ராஜஸ்தானில் நடந்த பாஜக தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி அவர்கள் இஸ்லாமியர்கள் குறித்து ஒரு சர்ச்சைக்குரிய, குறிப்பாக சொல்லணும்னா ஒரு அவதூறு கருத்தை தெரிவித்திருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு அவருடைய பேச்சு என்பது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மக்களிடையே எல்லோரிடமும் ஒரு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது, ஏற்படுத்தி இருக்கு. மத வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் அந்த பேச்சு அமைந்திருக்குன்னு கருதுறீங்களா?
கருதுறதுக்கு என்ன இருக்குது? இசிஐ வந்து நாங்கள் டிக்ளைன் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. என்ன நடவடிக்கை எடுப்பீங்க அப்படின்னு கேட்டால், இதை நாங்கள் இது சம்மந்தமாக கருத்து தெரிவிக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இது இப்போதல்ல. இப்போ உதாரணத்துக்கு பாராளுமன்றத்தில் ரமேஷ் பிதூரி பேசுகிறார், டேனிஷ் அலியை பார்த்து ஏ கட்டுவா அப்படிங்கிறார். கட்டுவா என்றால் விருத்த சேதனம் செய்தவன். எங்கள் பாராளுமன்றத்தில் பார்லிமெண்ட்ரி அன்பார்லிமெண்ட்ரி அப்படின்னு வார்த்தைகள் துவங்குவதே எங்கன்னா பார்லிமெண்ட்டை வச்சு தான்.
ம் ஓகே.
நீங்கள் ஒரு வார்த்தையை பேசும்போது அருவருப்பாக பேசினா நம்ம என்ன சொல்லுவோம்? அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் அப்படின்னா என்ன? சபைக்கு சபை நாகரிகமற்ற வார்த்தைகள். சபை என்பதே பார்லிமெண்ட்டை வச்சு தான் பேஸ் பண்ணி சொல்கிறோம். அப்படிப்பட்ட பார்லிமெண்ட்ரியை கட்டுவா, ஏ முல்லா உக்ரவாதி, முல்லா ஆத்தங்கவாதி, பைட் அப்படின்னு டேனிஷ் அலி என்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்து ஒரு எம்பி பேசுகிறார். அது எவ்வளவோ பேசி பார்த்தாங்க, அந்த ஆள் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. சரியா?
சரி, எம்பி தானே பேசினார், அமைச்சர் சரியாக இருப்பார் அப்படின்னு பார்த்தா அனுராக் தாக்கூர் இதே போன்றது ஒரு தேர்தல் பிரச்சார நேரத்தில் கோலி மாரோ சாலோங்கு, கோலி மாரோ இன் தேஷ் விரோத் கத்தாரோங்கு அப்படின்னு ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியதற்கு பின்னால் சிஏஏ போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை பார்த்து இந்த தேச விரோத நாய்களை சுட்டுக் கொள்ளுங்கள், இந்த கயவர்களை சுடுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு பின்னால் உண்மையிலேயே ஒரு மைனர் பையன் ஒருத்தன் துப்பாக்கி தூக்கிட்டு இறங்கினான் உள்ள டெல்லியில். அதற்கு எதிராக பிருந்தா காரத் வந்து ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் கிளாஸில் டைரக்ஷன் பண்ணாங்க, கிடைக்கல. ஹைகோர்ட் போனாங்க. டெல்லி ஹைகோர்ட்டில் அப்போதைய நீதிபதி என்ன சொன்னார் அப்படின்னா, இன் லோகோங்கு does the word in லோகோங்கு indicate Muslim alone அப்படின்னு கேட்டார். இன் லோகோ இவர்களை சுடுங்கள் அப்படின்னு சொன்னால் அந்த இவர்களை அப்படிங்கிறது என்ன, முஸ்லீம்களையா குறிக்கும்? எப்பா முஸ்லீமை குறிக்குதோ இல்லையோ சுடுங்கன்றான், அதை பேசுங்க. அப்போ இது வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் கூட அவர் மேலே இல்லை. அவரும் தேர்தல் நேரத்தில் தான் பேசினார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது மோடி எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு தோணும். இந்த வார்த்தையெல்லாம் பார்க்கும்போது மோடி எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு வேணால் நம்ம திருப்தி அடைந்து கொள்ளலாம். ஆனால் ஒரு எம்பி தானே சரியில்லை, அமைச்சர் சரியாக இருப்பாருன்னு நினச்சோம். ஒரு அமைச்சர் தானே சரியில்லை, பிரைம் மினிஸ்டராக சரியாக இருப்பான்னு பார்த்தா பிரைம் மினிஸ்டர் என்னவா இருக்கிறாரு? டைம்ஸ் மேகசினில் வந்த மாதிரி நம்முடைய பிரைம் மினிஸ்டர் வந்து டிவைடர் இன் சீஃபாக இருக்கிறார். டைம்ஸ் மேகசின் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே ஒரு கட்டுரை எழுதி அந்த கட்டுரை தலை போஸ்ட் வந்து இவர் தான் இருந்தார். இந்த முகப்பு கவர் ஃபோட்டோவில் இவர் ஃபோட்டோ போட்டு Narendra Modi divider in chief அப்படின்னு போட்டு இந்தியாவை பிரித்தாளுகக்கூடிய முதன்மையானவர் அப்படின்னு இவரை பற்றி எழுதியிருந்தார். இதுவரை இந்தியாவில் பிரச்சாரம் மட்டும் வெறுப்பல்ல, இவருடைய செயல்பாடுகளுமே வெறுப்பாக தான் இருக்கும். இப்போ சமீபத்தில் ஹைதராபாத்திலே எம்பிக்காக நிற்கக்கூடிய அந்த பெண் போட்டியாளர் ஹைதராபாத் மசூதியை பார்த்து என்ன செய்தார்? இப்படி ஒரு அம்பை எடுத்து இப்படி வச்சு எடுத்து அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு முந்தா நேற்று மன்னிப்பு கேட்குறாங்க. உங்களுடைய செயல்கள் என்ன? செயல்கள் எங்கிருந்து? எண்ணத்திலிருந்து வெளிப்படுது. உங்களுடைய பேச்சும் உங்களுடைய செயலும் எண்ணங்களின் அடிப்படையில் தான் வெளிப்படுது. உங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப கேவலமானவை.
அதாவது அவங்க வந்து ஒரு மனிதர்கள் மனிதர்களா இல்லை.
மனிதன் எங்கே மனுஷராக மனிதராக இருந்தால் ஏன் ஆசிஃபாங்கிற பச்சை புள்ளையை கற்பழிக்க போகிறாங்க? அதுவும் கோயிலில் வச்சு. அவங்க அம்மா என்ன சொன்னாங்க? பாக்கர்வால் என்ன? பாக்கர்வால் யார்? கார்கில் போர் நடந்தபோது ஊடுருவல்காரர்கள் பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்குள்ளே வந்துகிட்டு இருக்காங்க என்கின்ற செய்தியை இந்திய இராணுவத்திடம் போய் சொன்னதே யாருன்னா நோமேட் நோமேட் பாக்கர்வால்ஸ் தான். பாக்கர்வால்ஸ் என்பவர்கள் யாருன்னா அவங்க வந்து ஒரு சுற்றி திரிபவர்கள், காடுகளுக்குள் சுற்றி திரியக்கூடிய அவங்க ஒரு ட்ரைபல் பீப்புள். அந்த பாக்கர்வால் கம்யூனிட்டி உள்ள பொண்ணு தான் ஆசிஃபா. மனுஷன் மனுஷனாக இருந்தால் பச்சை புள்ளையை கற்பழிக்கிறவங்க என்ன வருமா? இப்போ நீங்கள் கூட கேட்கலாம், ஏன் அது தமிழ்நாட்டில் கூட நடக்கலாமே, அதுக்கும் பாஜக என்ன சம்பந்தம்? அந்த மாதிரி சரி நடக்கலாம். அப்படி கற்பழித்தவர்களுக்கு ஆதரவாக கொடி பேரணி நடத்துவீங்களா? நடத்தினாங்கல்ல பிஜேபியுடைய எம்எல்ஏ, பிஜேபியுடைய மினிஸ்டர் எல்லாருமே அவருக்கு ஆதரவாக, அந்த கற்பழித்த குற்றவாளிக்கு ஆதரவாக நின்றாங்க. அப்போ அவங்க தாய் சொன்னாங்க, நான் இந்தியா எல்லா இடத்தையும் தேடின, கோயிலில் தேடலை, காரணம் கோயில் புனிதமான இடம் என்பதனால் தேடவில்லை என்று ஆசிஃபாவுடைய தாய், முஸ்லீம் தாய் சொன்னார். அந்த புனிதத்தையும் கேவலப்படுத்தியவர்கள் யார்? பாஜகவினர் தானே. அவர்கள் மனித சஞ்சலத்திலே வாழ தகுதியற்ற மூடர்களாக தன்னை ஒவ்வொரு காலத்திலும் நிரூபித்திருந்திருக்கிறார்கள். பில்கிஸ் பானு கற்பழிப்பு குற்றவாளிகளை வரவேற்கும் பொழுது they come from good Sanskar என்று சொல்லி வரவேற்றவர்கள் யார்? அவர்கள் நல்ல குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவர்கள் என்று சொன்னவர்கள் யார்? இதே பாஜகவினர் தானே. பாஜகவினுடைய கோத்ரா எம்எல்ஏ தான் சொன்னார், they come from good good Sanskar அப்படின்னாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது இதுவரை நரேந்திர மோடியினுடைய அனைத்து செயல்களும் சட்டங்களும் வெறுப்பு பிரச்சாரமாகவே இருந்தன. இதற்கு முன்னால் நரேந்திர மோடி ஒன்றும் யோகியனும் பெரிய யோகிய சிகாமணிலாம் கிடையாது. முதன் முதல்ல வந்து ம கமிஷன் விசாரணை கமிஷனுக்கு முன்னால் ஆஜராகி, குஜராத் கலவரத்திற்கு பின்னால் விசாரணை கமிஷன் முன்னால் ஆஜராகி மோடி பேசிய பேச்சுக்களுடைய டேப் இருக்குது அப்படின்னு தான் முதல்ல ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த டேப்பை அழிச்சாங்க. ஏன்னா அங்கேயே கொடூரமாக விஷத்தை கக்கினார் நரேந்திர மோடி. ஆனால் அது கிடைக்கலன்னு பிபிசி அறிக்கை, பிபிசி இந்த டாக்குமெண்ட்ரி சொல்லுது பாருங்க. அதில் வந்து மோடி பேசிய பேச்சினுடைய டேப் வந்து இருக்குதுன்னு சொன்னவங்க அப்புறம் ஆரம்பத்தில் சொன்னவங்க அப்புறம் இல்லைன்ட்டாங்க. உண்மையிலேயே மோடி அப்படித்தான் பேசினார் என்று சாட்சி பகிர்ந்தவர்களில் மிக முக்கியமானவர் சஞ்சீவ் பாட். இன்றைக்கி அவர் சிறையில் இருக்கார், ஐபிஎஸ் அவர் சிறையில் இருக்கார். எனவே மோடிக்கு வெறுப்பு பிரச்சாரம் ஒன்றும் புதுசு இல்லை. அப்படி புதுசுன்னு நினச்சா நம்மளை விட முட்டாள் யாரும் இல்லை. ஆனால் ஏன் இதுக்கு முன்னாலேயே மோடி நிறைய பேசியிருக்காரு. என்னென்ன பேசியிருக்காரு? ஒரு ஊரில் கபரஸ்தான் இருக்கும் பொழுது ஏன் கௌசாலா இருக்கக்கூடாது அப்படின்னு பேசினார். யோ, கௌசாலா வேணும்னா கட்டிக்குடியா, நீ ஒரு பிரதமர் தானே. கௌசாலா ஒரு ஊரில் கௌசாலா இருக்கும்போது அந்த ஊரில் கபரஸ்தான் இருக்கக்கூடாதா என்று பேசியவர் நரேந்திர மோடி. சரி, கபரஸ்தான் இருக்கும்போது அந்த ஊரில் கௌசாலா இருக்கக்கூடாதா என்று பேசியவர் நரேந்திர மோடி. எல்லா நேரத்திலும் நீங்கள் வந்து யார் வந்து நெருப்பு வச்சது, who lit the fire அப்படின்னு கேட்டார். கோன் ஆக் லகாதியா, யார் நெருப்பு வச்சது, யார் நெருப்பு வச்சாங்க அப்படிங்கிறத அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்தா தெரிஞ்சிடும். எப்படி இஸ்லாமியர்களை குறிப்பிட்டு பேசுகிறார். இந்த முறை ஓப்பனாகவே உங்களுடைய சொத்துக்களை எல்லாம் என் இந்து பெண்களுடைய தாலி முதற்கொண்டு எடுத்துகிட்டு போய் இந்த முஸ்லீம்களுக்கு கொடுத்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நீங்கள் ஏற்பீர்களா? நாம் கஷ்டப்பட்டு சம்பாதித்த சொத்துக்கள் அனைத்தையும் பிடுங்கி கொண்டு போய் இந்த நாட்டுக்குள் அதிக பிள்ளைகளை பெற்றுத்தள்ளக்கூடிய, அதிகம் வந்து ஊடுருவல்காரர்களுக்கு, அதிக பிள்ளைகளை பெற்று தள்ளக்கூடிய ஊடுருவல்காரர்களுக்கு, இன்ஃபில்ட்ரேட்டர்ஸுக்கும் நிறைய பிள்ளைங்களை பெற்று போடுறவங்களும் தருவீங்களா? நிறைய பிள்ளைங்களை யார் பெற்று போடுறா? இந்த இந்து இன்னைக்கு ஆர்டிகல் கொடுத்துருக்காங்க பாரு. முஸ்லீம்களை நிறைய பிள்ளை பெற்று போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி பெற்று போட்டால் என்ன தப்பு? இது ஒரு குற்றமா? Who is infiltrator? காணர்க கந்தலாடைகள், கலங்கிய கண்கள், மார்புடன் ஒட்டிய வயிற்றுடன் பச்சிலம் குழந்தைகள், நரைத்த முடியுடன் கன்னி பெண்கள், பள்ளிவாசல் தோறும் அஸ்ஸலாமு அலைக்கும் பாவா என்று ஓலமிடும் இவர்கள் யார் தெரியுமா? எட்டுநூறு ஆண்டுகள் இந்த இந்தியாவை ஆண்ட மன்னர்கள்னு. அப்படி பார்த்தா இந்த இந்தியாவை ஆண்டுகிட்டே இருந்திருக்கிறோம். அப்படி பார்த்தா அப்போ நாடோடியாய் வந்தவன் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே, நாடாள பிறந்தவன் இன்றைக்கு நாடோடியாய் வீதியிலே, கைபர் போலன் கணவாய் வழியாக ஆடு மாடுகளை மேய்த்து அவன் வரும் பொழுது நாடும் நடப்பும் நம் கையில், ஆடு மாடும் அவன் கையில். இன்றைக்கு ஆடு மாடும் நம் கையில், நாடும் நடப்பும் அவன் கையில். யார் முதல்ல வந்தேரி? கைபர் போலன் கணவாய் வழியாக வந்த வந்தேரிகள் யார்? இன்னைக்கு நீங்கள் தான் வந்தேரிகள் ஆர்எஸ்எஸ் அமைப்பு ஆரம்பித்து வச்சுக்கிட்டு அதுக்கு தலைவராக வந்தேரிகளுடைய மிக முக்கிய வந்தேரி தான் தலைவராக இருக்க முடியும்னு வச்சுக்கிட்டு எங்களை அதிகாரத்தின் பக்கமாக நெருங்க விடாமல், ஒன்று நீங்களே நேரடியாக அதிகாரத்தில் இருக்கிறீர்கள் அல்லது அதிகார பதவிகளை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக இந்த மண்ணிலே பிறந்து மண்ணிலே வாழ்ந்து மண்ணிலேயே போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த மண்ணின் மைந்தர்கள் நாங்கள். நாங்கள் இறக்குமதி செய்து கொண்ட மார்க்கம் தான் இஸ்லாமிய தவிர என் நிறத்திற்கும் என் உயரத்திற்கும் என் அகலத்திற்கும் நீ என்னை பார்த்தா வந்து இன்ஃபில்ட்ரேட்டர் மாதிரி தெரியுதா, உன்னை பார்த்தா இன்ஃபில்ட்ரேட்டர் மாதிரி தெரியுதா? நான் இந்த மண்ணின் மைந்தர். அப்போ என்ன சொல்கிற? நேரடியாக வெறுப்ப கக்கிற இன்ஃபில்ட்ரேட்டர்ஸுக்கும் ஊடுருவல்காரர்களுக்கும் நிறைய பிள்ளையை பெற்று போடுறவங்களுக்கும் உங்கள் இது தரப்போறீங்களான்னு நேரடியாக பச்சையாக கொச்சையாக இஸ்லாமியர்களை பார்த்து பேசுகிறார். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு? ரம்ஜானில் பிஜிலி கிடைக்கும் போது இன்னொரு மீட்டிங்கில் சொல்கிறார், ரம்ஜானில் பிஜிலி கரண்ட் கிடை கரண்ட்டாக சொல்கிறாரா இல்லை தப்பா பட்டாசை சொல்கிறாரான்னு தெரியல அந்த வார்த்தையில். ரம்ஜானில் ஆனால் கம்பேரிசன் பாருங்கள், ரம்ஜானில் கிடைக்கிற பிஜிலி ஏன் தீபாவளியில் கிடைக்கல அப்படிங்கிறார். பைத்தியக்காரா, தீபாவளியில் கிடைக்க கூடுறா, உன் வேலை என்ன?
ரம்ஜானை கம்பேர் பண்ணி தீபாவளியோட எது கம்பேர் பண்ணுற? அப்போது அவர் prime minister is actually a divider in chief. அவர் தான் சீஃபே. உங்களுக்கு உங்களுக்கு உத்தரவு தர்றது அவர் தான். அதனால தான் நுபுர் சர்மா மேலே ஒரு உடுக்குடி உறுதியான நடவடிக்கை அவரால் எடுக்க முடியவில்லை என்பதை விட அவர் எடுக்க மாட்டார். இன்றைக்கி என்ன பேசிகிட்டு இருக்காரு? சவுதி அரேபியாவில் பேசி, நேற்று அலிகரில் சவுதி அரேபியாவில் பேசி நான் தான் நிறைய பேருக்கு ஹஜ்ஜுக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்தேன். அடப்பாவி, நாங்கள் உயிரோட இருந்தால் தானே ஹஜ்ஜுக்கு போக முடியும், சோறு தண்ணி தின்னா தானே வண்டி ஏறி ஃப்ளைட்டில் ஏற முடியும். ஹஜ்ஜுக்கு நீ வாங்கி கொடுத்து நாங்கள் என்ன பண்ணேன்? நான் ட்ரிபிள் தலாக் அமெண்ட்மெண்ட் பில் கொண்டு வந்தனால முஸ்லீம் பெண்கள் ஓட்டு போட தயாராக இருக்காங்க. ஸோ சார், இப்போ நான் வந்து ஒரு ஒரு ஆர்குமெண்ட்ஸே கேட்குறேன். Come on, let us let us count it. How many Muslim women வந்து யூட்டிலைஸ் பண்ணாங்க ட்ரிபிள் தலாக் அமெண்ட்மெண்ட் பில்லை?
ஓகே.
சரி, எத்தனை பேர் ஜெயிலில் அடைச்சிங்க சொல்லுங்கள் பார்ப்போம். இல்லை ட்ரிபிள் தலாக் அமெண்ட்மெண்ட் பில் வந்ததுனால என் வாழ்க்கை முன்னேறிச்சுன்னு சொல்லக்கூடிய Muslim, what nonsense is this? ஏதாவது ரிசர்வேஷன் கொடுத்து கைவிடப்பட்ட முஸ்லீம் பெண்களுக்கு என்று ஒரு இது தருவேன், நான் வந்து அரசு வேலையை தருவேன், இந்த மாதிரி அவன் தலாக்கால பாதிக்கப்பட்டவங்கன்னா நான் அவங்களுக்கு ஏதாவது செய்வேன் நீ சொன்னால் பரவாயில்ல, அப்படிலாம் இருக்குது. உதாரணத்துக்கு குவைத் கவர்மெண்ட்லாம் நீ எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் கண்ணால் பார்த்த வரைக்கும் தலாக் விடப்பட்ட அல்லது கணவனை இழந்த விதவை பெண்கள், கைவிடப்பட்ட பெண்களுக்கு என்று அரசு வந்து தனியாக வீடு கட்டி கொடுக்கும்.
ம்.
அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆகிட்டாங்க இல்லை க கணவர் இறந்துட்டாருன்னா அரசு வந்து மானியம் கொடுக்கும், சப்சிடி கொடுக்கும் மந்த்லி மந்த்லி கைம்பெண் கைம்பெண்களுக்கு.
ஒரு பாதிக்கப்பட்ட கைம்பெண்களுக்கு.
நீ அந்த மாதிரி ஏதாவது செய்றியா? ட்ரிபிள் தலாக் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தேன் எனக்கு முஸ்லீம் பெண்கள் ஓட்டு போடுவாங்கன்னா, ஏன் பில்கிஸ் பானு முஸ்லீம் பெண் இல்லையா? ஆசிஃபாவுடைய அம்மா முஸ்லீம் பெண் இல்லையா? ஆசிஃபா இல்லையா? சஃபியா சைஃபி முஸ்லீம் பெண் இல்லையா?
ம்.
பில்கிஸ் பானுடைய அம்மா முஸ்லீம் பெண் இல்லையா? பில்கிஸ் பானுடைய தங்கச்சி ச சமீம் வந்து முஸ்லீம் பெண் இல்லையா? பில்கிஸ் பானுடைய குழந்தை ஆசிஃபா இது சாலிஹா வந்து முஸ்லீம் பெண் இல்லையா? உங்களால் பாதிக்கப்பட்ட யாருமே இங்கே யாருமே முஸ்லீம் பெண்கள் இல்லையா? இதெல்லாம் என்ன? அப்போ க ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரில் கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பெண்கள் மட்டுமே கற்பழிக்கப்பட்டார்கள் குஜராத்தில். அவர்களெல்லாம் முஸ்லீம் பெண்கள் இல்லையா? ஏசான் ஜாஃபருடைய மனைவி ஜக்கியா ஜாஃபரி முஸ்லீம் பெண் இல்லையா? அந்த முஸ்லீம் பெண்லாம் என்ன பண்ண போகிறாங்க உனக்கு? ஸோ இதெல்லாம் வந்து ரெட்டாரிக், ரொம்ப வாதத்தின் அடிப்படையில். இப்போ வந்து நேற்று அப்படி பேச பயந்துட்டாப்புல மனுஷன், நான் குமார் பயந்துட்டியா குமாருங்கிற மாதிரி அலிகரில் போய் முஸ்லீம் பெண்கள் எனக்கு வாக்களிப்பார்கள், நான் வந்து ஹஜ்ஜுக்கு சீட் அதிகப்படுத்தினேன், ட்ரிபிள் தலாக் அமெண்ட்மெண்ட் பில் கொண்டு வந்து இது பண்ணேன் அப்படிங்கிறார். எவ்வளோ பல்ட்டி என்னன்னா பயம்.
அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் பல்ட்டியா?
இதுக்கு கண்ணாடி நேற்று பயன்படுத்த தான் இன்னைக்கு பயன்படுத்து. சப்ஜெக்ட் என்ன நடந்திருக்குன்னா, தலை ஃபஸ்ட் பிளேஸ் எலெக்ஷன் முடிச்சிருச்சு, ஃபுல்லாக அகேன்ஸ்ட் ஆயிடுச்சு, இப்போ என்ன தான் பண்ணுறது? இப்போ எனக்கு இந்து முஸ்லீம் தவிர வேறு எதுவும் பேச வராதுப்பா, வேறு வழியே இல்லை தலைவரே, ஆயுதத்தை எடுங்க மச்சான் அப்படின்னு உடனே தூக்கிட்டார், இந்து முஸ்லீம் அப்படின்னு உருவிட்டார், பழக்க தோஷத்தை உருவிட்டார். ஆனால் இன்னைக்கு களம் மாற்றப்பட்டிருக்கிறது. தலைவர் ராகுல் காந்தியுடைய பாரத் ஜோடோ யாத்திரைக்கு பின்னால் ஒற்றுமையும் அன்பும் நேசமும் பாசமும் தான் களம் என்பதை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது இன்னைக்கு களம். ஸோ மீண்டும் அந்த பழைய ஜோக்கு ஜாக்கெலாம் இனிமேல் பழிக்காது. ஆனாலும் எனக்கு வேற தெரியாதுங்க அப்படிங்கிறார் நரேந்திர மோடி. வேற ஒன்றும் இல்லை, எனக்கு தெரிஞ்சது இதுதான். யூபியில் வந்து இந்துக்கள் இருக்கிற பகுதிக்கு போனால் அதை பேசுவேன், முஸ்லீம் இருக்கிற பகுதிக்கு வந்தால் இதை பேசுவேன், எனக்கு இவ்வளோ தான் தெரியும். ஷாமி மேரா பாய் அப்படின்றார். முகமது ஷாமி வந்து அவருடைய பயம், இந்த பாய் இவருக்கு பயம், இவருடைய இவருடைய சகோதரனா. முகமது ஷாமி பிறந்தது யூபியில், அவர் ரஞ்சி விளையாடினது வெஸ்ட் பெங்காலில். ஏன் யூபியில் விளையாட முடியல? ஏன் விளையாட விடலை? அந்த இவ்வளோ தூரம் வந்திருக்கான்னா அதுவே ஒரு பெரிய போராட்டம் தான். அவன் பொண்டாட்டியை விட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சானுங்க பிசிஐயில், ஸ்டாப் பண்ணி வச்சாங்க விசாரணை முடிகிற வரைக்கும்.
பிசிசிஐயில். அதெல்லாம் பெரிய கான்ஸ்பிரசி. ஏன் வெஸ்ட் பெங்காலில் போய் அவர் ரஞ்சி விளையாடினார்? கங்குலிங்கிற நல்ல மனுஷன் விளையாட வச்சான். திறமையாக இருக்கடா தம்பி, எனக்கு பால் போட்டிருக்கான் கங்குலிக்கு, நீ நல்ல திறமைசாலியாக இருக்கிற, நீ வாடா அப்படின்னு. கங்குலி மாதிரி இந்துக்களும் நம்மளும் தான் ஒன்றா இருக்கிறோம். மோடி மாதிரி இந்துத்துவ ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட்ஸால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம இதெல்லாம் வந்து கங்குலி மாதிரி இந்துக்களும் பில்கிஸ் பானு வந்து கற்பழிக்கப்பட்டு கொடூரமாக சாவ கிடந்த நிலையில் ரத்தம் தோய்ந்த பெட்டிக்கோட்டோட காட்டுக்குள்ளே இறங்கி நடக்கும்போது அவளை கட்டி பிடிச்சி நீ வாமா லிம்கேடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலான்னு கூட்டு போனது ஒரு ஹிந்து ட்ரைபல் விமன் என்று சிபிஐ நீதிமன்றத்தில் நீதிபதி குறிப்பிடுகிறார். அங்கே தான் நம்முடைய யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி வாழுது அப்படின்னார்.
அங்கதான் மத நல்லிணக்கம் இருக்குது.
அது அது அவள் தான் இந்து, அவள் தான் என்னுடைய இந்து சகோதரி, அவள் அவள் தான் என்னுடைய இந்து சகோதரி. இவனுங்கெல்லாம் வந்து இந்து மதத்துக்கு இழுக்கை ஏற்படுத்தக்கூடியவர்கள். நரேந்திர மோடி அன்கோ, அண்ணாமலை அன்கோ, இவர்களெல்லாம் இந்து மதத்திற்கு இழுக்கையும் இழிவையும் ஏற்படுத்தக்கூடியவர்கள். Very sooner we will see the decline. இவருடைய வீழ்ச்சியை பார்க்கத்தான் போகிறோம். வேறு வழியே இல்லாமல் இவர்கள் உளறி உளறி கொண்டிருக்கிறார் என்பதையும் உலகம் பார்த்து கொண்டு தான் இருக்கு.
இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது மோடி அவர்கள் வந்து ஒரு பதட்டத்தில் இருக்கிறாரா? இது தோல்வி பயம் எதுவும் தெரியுதா?
அதாவதுங்க, அது அவங்களுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்தாலே தெரியும். உன் தேர்தல் அறிக்கையில் நீ இன்னும் சிறப்புகளை கூட்டினா நீ தைரியமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ எங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லணும் மோடிக்கு. இதனால் என்ன ஆச்சு தெரியுமா? காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டான். முஸ்லீம்ங்கிற வார்த்தையே காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் இல்லை. சோஷியோ எக்கானமி சர்வே எடுத்து அதை எடுத்து கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதில் அந்த வார்த்தையே இல்லை. முஸ்லீம்ங்கிற வார்த்தையே அதில் இல்லை. நம்ம மல்லிகார்ஜுன கார்கே அதான் சொன்னார், முஸ்லீம்ங்கிற வார்த்தையே அதில் இல்லை. நாங்கள் வந்து சோஷியோ எக்கானமிக் சர்வே வந்து இன்னொரு ரீசர்வே எடுப்போம் அப்படின்னா அதை எடுத்து அதை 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 பார்த்து நீ ஏன் பயப்படுற? அந்த சர்வே எடுத்தால் உனக்கு என்ன பயம் அப்படி பார்த்தா. அப்புறம் நான் பிரதமர் மன்மோகன் சிங் வந்து பேசின பேச்சு தான் பிரச்சனை அப்படிங்கிறாரு.
ஆ அப்படின்னு சொல்லி தான் இப்போ பாஜகவினர் வந்து அதுக்கு வந்து பயங்கரமாக கதை கட்டிட்டு வராங்க.
இருபது செகண்ட் வீடியோ போடுறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் உலகின் தலை சிறந்த பொருளாதார நிபுணர், இந்தியாவின் தலை சிறந்த பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் பேசியார். I believe our collective principles are clear. நம்முடைய கூட்டு இலக்கு, நம்முடைய கூட்டு தத்துவங்கள் எல்லாம் ப்ரையாரிட்டிஸ், நம்முடைய கூட்டு முதன்மைத்துவ தன்மைகள் எல்லாம் கிளியராக இருக்குது. என்ன? Agriculture, irrigation, water resource, health, education, critical investment in rural infrastructure, essential public investment, needs of general infrastructure, இதெல்லாம் இருக்குது. இவைகளெல்லாம் நம்முடைய கலெக்டிவ் ப்ரையாரிட்டிஸ், எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கூடிய priorities. Along with programs for the upliftment of S C S Ts. அடுத்து அலாங் எதோட சேர்த்து அலாங் வித் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. அது எதுக்கு? Upliftment of S C S Ts, other backward classes, minorities and women and children. இதான் அவர் பேசுனது. அலாங் வித் அது தனி சப்ஜெக்ட். நம்முடைய கலெக்டிவ் ப்ரையாரிட்டிஸ் வந்து கிளியரா இருக்கு. Along with S C S T women and children அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு we will have to devise innovative plans we will have to devise innovative plans to ensure that minorities, நம்ம வந்து இன்னோவேட்டிவ் பிளான்ஸை கொண்டு வந்து உருவகப்படுத்தணும். எதற்காகனா இதை உறுதி செய்ய வேண்டும். சிறுபான்மையினர் வந்து இந்த திட்டங்களின் மூலமாக, பர்டிகுலர்லி முஸ்லீம் மைனாரிட்டி, அவர்களெல்லாம் are empowered to share equitably இந்த ஃப்ரூட்ஸ் ஆஃப் டெவலப்மெண்ட். இந்த வளர்ச்சியினுடைய பலன்கள் இருக்குல்ல, வளர்ச்சியுடைய பலன்களில் பங்கு பெறுவதில் சிறுபான்மையினர், குறிப்பாக முஸ்லீம்களும் அந்த வளர்ச்சியின் பலன்களில் பங்கு பெறுகிறார்கள் என்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும்ங்கிறார். எவ்வளோ அழகாக பேசியிருக்கார். நம்முடைய கலெக்டிவ் பிரின்சிபல்ஸ் ப்ரையாரிட்டிஸ் தனியாக இருக்குது. அந்த கலெக்டிவ் ப்ரையாரிட்டிஸ் மூலமாக தேசம் வளர்ந்து வருது. ஆனால் இவன் இந்த குறிப்பிட்ட ஜாதியில் பிறந்தாங்கிறதுக்காக அவனால் இந்த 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 ஃப்ரூட்ஸ் ஆஃப் டெவலப்மெண்ட்டில் அவனால் பங்கெடுக்க முடியல. ஏற்கனவே வாய்ப்பில் இருந்தவனே அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். ஏற்கனவே அரசுடைய பதவிகளை குறிப்பிட்ட ஒரு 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 ஜாதி ஒரு ஆளே வந்து அதை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறான்.
எஸ்சி எஸ்டிஸு மைனாரிட்டிஸு விமன் சில்ட்ரனுக்குலாம் அதில் வந்து ஒரு பெரிய பார்ட்டிசிபேஷன் இல்லை. அப்படின்னும் போது நம்ம என்ன செய்யணும்னா ஒரு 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 we will have to devise innovative plans, innovative பிளான்ஸை டிவைஸ் பண்ணணும். அதன் மூலமாக மைனாரிட்டிஸும் ஃப்ரூட்ஸ் ஆஃப் டெவலப்மெண்ட்டை என்ஜாய் பண்ணுறாங்க அப்படிங்கிறத உறுதி செய்யணும். அந்த மைனாரிட்டிஸ்க்கு முக்கியமாக அவரே ஒரு மைனாரிட்டி தான் சீக்கு, ஆனால் அவருக்கு தெரியுது. அவர் என்ன சொல்றாரு, அதுலேயும் குறிப்பாக முஸ்லீம் மைனாரிட்டி வந்து அதை எடுத்துக்கிறாங்க, நம்ம பண்ணணும். ஏன் சச்சார் கமிட்டி அறிக்கை முதல் கொண்டு எல்லாமே தெளிவாக சொல்லுச்சு. எஸ்சி எஸ்டியை விட டென்த்துக்கு போகிறவன் வந்து கம்மியாக இருக்கிறான் முஸ்லீமில், எஸ்சி எஸ்டியை விட ப்ளஸ் டூ படிக்கிறவன், இத்தனைக்கும் படித்தா ஐயத்தை காய்ச்சி ஊற்று உன் கட்ட விரல குடுறான் எனக்கு காணிக்கையான்னு கேட்ட ஏகலைவன் கதை வரைக்கும் இருக்குது எல்லாமே.
கீதை. ஆ
அவ்வளவு இருந்தும் அவன் அடிச்சு பிடிச்சி கொஞ்சம் மேலே வந்துட்டான். புரட்சியாளர் அம்பேத்கருடைய வழிகாட்டுதல்ல கொஞ்சம் வந்துட்டான் லேசா. ரெண்டு பேருக்கு தான் போட்டியே, பின்னால் யார் நிற்கிறதுங்கிறதுல.
ஓகே.
அதில் இவன் கொஞ்சம் முன்னால் போயிட்டான், இவன் எஸ்சி எஸ்டியோட பின்னால் நிற்கிறான். சரி அவனை பிடிச்சி இழுப்பா, அவனை கொண்டு வந்து இப்படி நேர்த்தியாகவும் பலன்மிக்கதாகவும் இந்த தேசத்திற்கு உகந்ததாகவும் பேசிய ஒரு அற்புதமான பேச்சை கடைந்தெடுத்த ஒரு அயோக்கிய கைவனால் தான் வந்து திரித்து கூற முடியும். நான் சொல்றது ரெண்டாயிரத்தி ஆறுல இதை திரிச்சிட்டாங்க, இப்போ இல்லை ஆறுலேயே திரிச்சிட்டாங்க.
ரெண்டாயிரத்தி ஆறுலேயே
நான் சொல்லிட்டு இருக்கிற விளக்கம் இது பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் கொடுத்த விளக்கம், ரெண்டாயிரத்தி ஆறில் கொடுத்த விளக்கம். அப்போ அவர் பேசும்போதே திரிச்சிட்டாங்க. அப்போ they must have the first claim on resource அப்படின்னு இப்போ தான் சொன்னார். They must have the first claim on ரிசோர்ஸ்ங்கிற வார்த்தை இந்த கான்டாக்ட்ல தான் சொன்னார். இதுக்கப்புறம் தான் அந்த வார்த்தை. அதாவது the Muslim minority, especially particularly the Muslim minority are empowered to share equitably in the fruits of development. They must have the first claim on resource எப்ப எந்த மேட்டர்ல மைனாரிட்டிஸை கொண்டு வந்து அவங்களும் இதுல பங்கெடுக்கிற மாதிரி நம்ம பண்ணணும். அதிலும் குறிப்பாக முஸ்லீம் கம்யூனிட்டி வந்து அந்த ஃப்ரூட்ஸ் ஆஃப் டெவலப்மெண்ட்ல பங்கெடுக்கணும், அவர்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் கிளைம் வந்து ரிசோர்ஸ்ல இருக்கணும் அப்படின்னா மைனாரிட்டிஸுக்கு கொடுக்கறதுலேயே முதன்மையாக முஸ்லீம்களுக்கு கொடுக்கணும். எவ்வளவு கரெக்டாக பேசியிருக்காரு,
ஒரு சோஷியல் எக்கனாமிக் பார்வையில் இருக்கு எல்லாமே.
கரெக்டாக பேசியிருக்காரு. அதைத்தான் திருச்சி they must have first claim on resource, they must have first claim on ரிசோர்ஸ்னு சொன்னார். பைத்தியக்காரனுங்களா, அது எதுக்கு பின்னால் சொன்னார் அப்படின்னு சொல்லக்கூடாதா? இதை சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து கொடுத்த விளக்கம் வந்து என்னன்னா, பெருசாக கொடுத்தாங்க, நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். It is responsibility of the government to pay special attention to the welfare of weaker and marginalised section. இதுதானடா ஒரு அரசுடைய கடமை. ஜாதியால் பின்தங்கி இருக்கிறானா, பாலினத்தால் பின்தங்கி இருக்கிறானா, மதத்தால் பின்தங்கி இருக்கிறானா, அவனை கூப்பிடு. மதத்தால் பின்தங்கியதுலேயே ஒரு அஞ்சு குரூப் இருக்கிறான். யார் யாரெல்லாம் இருக்கிறா பார்ப்பா, சீக் இருக்கிறான், ஜெயின் இருக்கிறான், முஸ்லீம் இருக்கிறான், கிறிஸ்டின் இருக்கிறான், இப்போ நிறைய பேர் இருக்கான். அதெல்லாம் கொஞ்சம் மற்றவங்களாம் இல்லை. இந்த முஸ்லீம் ரொம்ப மோசமாக இருக்கிறான், அவனை கொடுத்து ஃபர்ஸ்ட் கிளைம் ரிசோர்ஸ் அவனை கூட்டு வா, அவனுக்கு ரிசோர்ஸ் ஃபர்ஸ்ட் கிளைம் கொடு. ஏன்னா அவன் ரொம்ப பின்தங்கி இருக்கிறான். அவன் ஜாதியால பாதிக்கப்பட்டவன் இருக்கிறதுல குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கணும், இவன் அவனோட மோசமாக இருக்கிறான், தூக்கிட்டு வா, அவனுக்கு ஃபர்ஸ்ட் கிளைம் கொடு ரிசோர்ஸ்ல. இப்படி சொல்லப்பட்ட எவ்வளோ பெரிய ஆழமான அறிவும் ஆற்றலும் அவருக்கு இருந்திருந்தால், even being a minority, Sikh கம்யூனிட்டியில் இருக்க ஒரு மைனாரிட்டியாக இருந்தாலும் அவர் நியாயமாக பொருளாதார அடிப்படையிலும் சமூக நீதி அடிப்படையிலும் சிந்தித்து ஒரு பிரதமர் இவ்வளவு அற்புதமாக பேசுகிறார். அதை ஒரு மடத்தனம் கொண்ட மாங்காய் தான் இப்படி திருத்தி பேச முடியும். ரெண்டாயிரத்தி ஆறில் நான் இப்போ நம்ம பிரதமரை பேசுறது தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் சொல்லிட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி ஆறுலேயே இதை திருச்சி சொல்லி அதுக்கு அப்போவே கவர்மெண்ட் விளக்கம் கொடுத்துட்டாங்க. மீண்டும் ஒரு முறை ஒரு டாக்டர் வீடியோவை தூக்கிக்கிட்டு ஒரு குரூப்பால் சுத்த முடியுதுன்னா மக்களே, you have to give public mandate, people mandate தான் இதுக்கு பதில் சொல்லணும். ஒட்டுமொத்த இந்தியாவும் செருப்படி கொடுக்க வேண்டும். இந்த இந்த மாதிரி கயவர்களுக்கு செருப்படி கொடுக்க வேண்டும். ஏன்டா ஒரு பொய்யா தூக்கிட்டு வரீங்க, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும்? பிஜேபியினுடைய அஃபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில் அந்த வீடியோ போடுறாங்க, இருபது செகண்ட் கட் பண்ணி. நீங்களோ நானோ ட்விட்டரிலோ இன்ஸ்டாகிராமிலோ ஃபேஸ்புக்கிலோ ஏதாவது ஒரு சோசியல் மீடியாவில் உண்மை செய்தி உண்மை செய்தி அது கொஞ்சம் பழசா இருந்துச்சுன்னு வைங்க, ஃபேக் நியூஸ்ன்றுவாங்க, உடனே உங்களுக்கு ஸ்ட்ரைக் விழுந்துரும்.
ஏங்கணும்
ஒரு உண்மை செய்தி, யோகி ஆதித்யநாத் உட்காந்துருக்கிறாரு, எல்லாருக்கும் பணம் கொடுக்குறாங்க, பட்டுவாடா பண்ணுறாங்க. ஒரு ஒரு நேரத்தில் அந்த வீடியோவை நான் எடுத்து என்னுடைய ஃபேஸ்புக்கில் போட்டேன். ஏதோ ஒரு நேரத்தில் நான் போட்டேன், எப்போது நடந்தது என்று தெரியவில்லை, கண்ணு முன்னாலே பணம் கொடுக்குறாரு தேர்தல் ஓட்டுக்கு அப்படின்னு போட்டேன்.
யூபி எலெக்ஷனில்
இது பழைய நடந்ததை இப்போது நீங்கள் எடுத்து போடுறீங்க, உங்களுக்கு ஸ்ட்ரைக்குன்னு போட்டான். என்னுடைய advocate alim al buhari பிபிஎல்எல்பின்னு ஒரு பேஜ், ஒரு அறுபத்தி நாலாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கிற பேஜ், அடிச்சா ஸ்ட்ரைக் அதுக்கு. இதெல்லாம் செய்கிறீங்களே, நரேந்திர மோடிக்கோ பிஜேபியினுடைய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ்லாம் இது பொருந்தாதா? ஒரு பிரதமர் பேசியதை, அதுவும் ஒரு பேசின ஒரு சாதாரண ஆளா? ரெண்டாயிரத்தி ஆறில் அவர் வந்து பிரதமர். நீங்கள் பேசுன மாதிரி அவர் தப்பா பேசியிருந்தாரா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மீண்டுமே அவரை தேர்ந்தெடுக்க போறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மீண்டும் அவர் தான் பிரதமர்.
Valid point.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மீண்டும் அவர் தான் பிரதமர். அப்போ அன்னைக்கு அன்னைக்கு உங்களால் அதை பேச முடியல. இன்னைக்கு போலரைஸ் பண்ணி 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 எல்லாரையும் வெறும் வெறியேற்றி வச்சு எவனுக்கும் மண்டையில மசாலா வேலை செய்யற மாதிரி ஆக்கி வச்சிட்டீங்க வடநாட்டில். இப்போ பேசலாம், ஏன் இங்க பேர் உனக்கு தில்லு தெம்பு திராணி இருந்தா நீ இதே பேச தமிழ்நாட்டில் பேசிட்டு போயிருப்பியா? நீ அந்த இருந்த அப்ப பேசியிருப்பேன்.
ரெண்டு நாளைக்கு மட்டும் வந்துட்டே இருந்தாரு, ரோட் ஷோ நடத்தினாரு.
அப்போ என்ன பேசுற? தமிழ்நாட்டை முன்னேற்றணும்னு பாக்குறேன், தமிழ்நாட்டில் என்ன யாரும் விட மாட்டேன்றாங்க. இங்க பேசுற பிரச்சனை என்ன தெரியுமா? டிஎம்கே காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து அரகண்டா இருக்குது, என் பட்டியல இருக்குது, அரகண்டா இருக்குது. காமெடி, உச்சகட்ட காமெடி என்ன தெரியுமா? They are against federal சிஸ்டம்னார். கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக நிற்கிறாங்க காங்கிரஸ் திமுக. நீட் உங்களுக்கு வேணான்னு சொன்னா வேண்டாம் என்று சொல்லக்கூடிய மாநிலங்களுடைய கருத்துக்கேற்ப விதிவிலக்கு தரப்படும். ஃபெடரல் சிஸ்டம்ங்க இது. ஒவ்வொரு மாநிலத்தினுடைய கூட்டாட்சி தத்துவத்தை புரிந்து எடுக்கப்பட்ட முடிவு இது. முதல்ல காங்கிரஸ் தப்பல்ல, இப்பதான் நீங்க இப்படி ஆயிட்டீங்க, பல்ட்டி ஆயிட்டீங்க. திருந்திட்டோன்னு கூட வச்சுக்க, என்ன மோசம் கழுதை ஆயிடுச்சு, திருந்திட்டோன்னே வச்சுக்க. தப்புல திருந்துறது தானே மனுஷன். நான் திருந்துறாங்க தப்பு பண்ணாங்கல்ல நான் ஒத்துக்கல, ஒரு பேச்சுக்கும் வாதத்துக்கே வர்றேன். அப்போ உனக்கு தில் இருந்தால், தெம்பு இருந்தால், திராணி இருந்தால் அது நீ தமிழ்நாட்டில் பேசியிருப்பியா? அசிங்கப்பட்டிருப்ப. இப்போ செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷனு வடநாட்டில் வருது, கொளுத்தி போடுவோம் ராஜஸ்தானில், மடப்பசங்க தானே இருக்கிறானுங்க, எதையாவது ஒன்று கேட்டு போவானுங்க அப்படின்னு நீ நினைக்கிற. அப்போது இதுதான் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸு கொடுத்த விளக்கம், அவர் பேசின கான்டெக்ஸ்ட்டு இதுதான். இதுவரை மக்கள் கேள்வி கேட்கணும், எங்களுக்கு இது வரைக்கும் நீ என்ன பண்ணியிருக்கீங்க?
இதுவரை பல்வேறு கருத்துக்கள் பந்தமைக்கு மிக்க நன்றி சார்.